எல்லோருக்கும் வணக்கம். கழக ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு, ஒப்பில்லா தாய் தந்த தப்புல்லா தங்க மகன் ஐயா ஓபிஎஸ் கழக தொண்டர்களை, அதாவது வரக்கூடிய டிசம்பர் 26ஆம் தேதி அன்று கொங்கு மண்டலத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய கோவையிலிருந்து அந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தை துவங்குகிறார். எதற்கு அந்த சுற்றுப்பயணம்? கழக நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தணும், தொண்டர்களை ஊக்கப்படுத்தணும், களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கழக தொண்டர்கள் சோர்வடைந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த சுற்றுப்பயணத்தை அறிவித்திருக்கிறார் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள். தொண்டர்களினுடைய உரிமைகளை கண்டிப்பாக மீட்கப்பட வேண்டும். ஐயா அவருடைய இந்த சூறாவளி சுற்றுப்பயணமானது டிசம்பர் 26ஆம் தேதி என்று துவங்கி ஜனவரி 24 அன்று முடிகிறது. இந்த ஒரு மாதங்களாக, இந்த ஒரு மாதத்திற்குள்ளாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து வருவாய் மாவட்டங்களிலும் ஒரு நாளைக்கு 2 மாவட்டங்கள் என்கின்ற விதம், காலையில ஒரு மீட்டிங், சாயங்காலம் ஒரு மீட்டிங், அதாவது 10 மணிக்கு காலையில ஒரு மாவட்டத்தில் மீட்டிங் அப்படின்னா சாயங்காலம் 4:30 மணிக்கு இன்னொரு மாவட்டத்தில் மீட்டிங்னு சொல்லிட்டு பரபரப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு உள்ளாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் உடைய தலைமையில இயங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். களத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் அதை தான் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய எண்ணம் விரைவில் ஈடேறும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கையானது முடிவுக்கு வரப்போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுக்குழு ஒவ்வொரு முறை கூட்டும் போதும் கோடிக்கணக்கான ரூபாயை செலவழித்துக் கொண்டிருக்கிறார். மதுரையில ஒரு மாநாடு நடத்துறேன் அப்படின்னாரு, அதுக்கே 150 கோடியோ 200 கோடியோ செலவழிச்சாருன்னு சொன்னாங்க. அதுக்கும் வெளி மாவட்டங்கள்ல இருந்து ஆளை கூட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பொதுக்குழு கூட்டும் பொழுது ஒரு நிர்வாகி, ஒரு பொதுக்குழு உறுப்பினருக்கு இவ்வளவு, ஒரு மாநில நிர்வாகிக்கு இவ்வளவு, மாவட்ட நிர்வாகிக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு பணம் பட்டுவாடா செய்து கொண்டு நம்ம கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நம்முடன் தான் கடைசி வரைக்கும் பயணிப்பார்களா என்பதை சோதித்து பார்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பொதுக்குழுவை கூட்டிருக்கிறார். ஏதாவது ஒரு இடத்துல திமுகவை கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? விமர்சிச்சிருக்க மாட்டார். ஏன் விமர்சிக்க மாட்டாரு? ஏன்னா ஸ்டாலின் அவர்களுடைய செல்ல பிள்ளை அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை விமர்சிப்பது போல செல்லமாக விமர்சிப்பார். ஸ்டாலின் அவர்கள் அதற்கு அதட்டுவது போல செல்லமாக அதட்டுவார். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை இதுதான். இன்னும் ஒற்றுமையை சொல்லணும் அப்படின்னா, சென்னையில வெள்ளம் வந்தப்ப ஸ்டாலின் அவர்கள் அந்த வெள்ளம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வடிய தொடங்கும் பொழுதுதான் களத்துக்கு வர்றாரு. மீறி அதுக்கு முன்னாடி அவர் வந்தாலும் கூட பெரிதாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கு அவர் வரல. அதே மாதிரிதான் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெள்ளம் வந்தப்ப அங்க ஸ்பாட்லயே இல்ல. டிசம்பர் 5ஆம் தேதி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நினைவு நாள் என்கின்ற காரணத்தினாலதான் அங்க வர்றாரு. இப்ப தென் மாவட்டங்கள்ல வெள்ளம் வந்த பொழுதும் ஸ்டாலின் அவர்கள் எங்க இருக்காரு? டெல்லியில இருக்காரு. எதுக்கு டெல்லிக்கு போறாரு? டெல்லியில அங்க அவங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய கூட்டணி கட்சிகளுடைய மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங் அட்டன் பண்ணு சொல்லி போறாரு. இங்க மக்கள் எப்படி போனா அவருக்கு என்ன கவலையே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அதான் பண்ணிட்டு இருக்காரு. அதான் ஸ்டாலின் அவர்களுடைய மறு உருவம் தான் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். பாருங்க, இதுல கூட ஒற்றுமை. மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கிடையாது, ஸ்டாலின் அவர்களுக்கும் கிடையாது. இருவரும் தங்களை காத்துக் கொள்ள வேண்டும், தங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்துல மட்டும்தான் பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க.
தமிழகத்திற்கு விடிவு கிடைக்க வேண்டும் என்றால் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல கழகம் வர வேண்டும். அம்மா அவர்களுடைய ஆட்சியை, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். விரைவில் 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதற்கு உண்டான அணிகள் கட்டமைக்கப்படும். 2026 சட்டமன்ற தேர்தலில் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மகத்தான வெற்றியை பதிவு செய்வார்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்வார்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.